சில விடுதலை நாட்களை மறக்காதீங்க. தெய்வம் நம்மளை உயர்த்துகிற காலத்தை மறக்காதீங்க. அப்ப எளியவனை நினைங்க, எளியவர்களை நினைங்க. நான் தர்மம் செய்யணும், கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணும், ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். ஏதாவது நான் கொடுத்து என் வாழ்க்கையில ஆதார் மாதத்தை கொண்டாடணும். என் வாழ்க்கையில க நீண்ட நாட்களா நிறைவேறாத காரியத்தை தெய்வம் நிறைவேற்றின ஒரு மாதம் உண்டு. அந்த மாதம் தான் ஆதார் மாதம். என் வாழ்க்கையில் நீண்ட காலமாய் நிறைவேறாத காரியத்தை கர்த்தர் விடுவித்த ஒரு மாதம் உண்டு. அதுதான் விடுதலையின் மாதம், விடுதலையின் வருஷமா. எத்தனையோ வருஷம் இருந்தாலும் அதுல சில வருஷத்தை நம்மளால மறக்க முடியாது. தெய்வம் விடுவிச்ச வருஷம், அற்புதம் செய்த வருஷம், அதை நம்ம சில நாளை மறக்க முடியாது. கர்த்தர் அப்படியே செய்ய போறாரு. எல்லாத்துக்கும் மேல எளியவனை கர்த்தர் உயர்த்துகிற காலம்.